பிரியமானவர்களே, தேவைகள் நிறைவேற இதைவிட ஒரு பெஸ்டான ஒரு அமலை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்முடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமல் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நிறைய நபர்கள் நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஹஸ்ரத் எனக்கு நீண்ட நாளாக ஒரு தேவை இருக்குது, அந்த தேவை நிறைவேற்றப்படுவதற்கு ஏதாவது திக்ர் அமல் இன்னும் ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்குறாங்க. இன்னும் நம்ம தேர்ந்தெடுத்து இன்னும் தேடப்பட்டு அதில் கிடைத்த ஒரு மிகவும் பெஸ்டான இன்னும் பல வலிமார்கள், பல சஹாபாக்கள், இன்னும் பல தாபியன்கள் பின்பற்றிய ஒரு அமலை தான் இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த அமலை செய்வதனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் என்னன்னு கேட்டால், இந்த ஒரு அமலை யார் செய்கிறாங்களோ அவர்களுடைய தேவை எவ்வளவு பெரிய தேவைகளாக இருந்தாலும் அது உடனடியாக அவர்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். இது வந்து ஒரு சும்மா சாதாரண அமல் கிடையாது. நம்ம போகிற போக்கில் சும்மா செஞ்சுட்டு போவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமல் இல்லை. இந்த ஒரு அமலை யாரு செய்கிறாங்களோ கண்டிப்பாக அவர்களுக்கு பலன் நிச்சயம். எத்தனை நாட்குள்ளனா மூணே நாட்களுக்குள்ள அவர்களுக்கு பலன் நிச்சயம். நம் எல்லோருக்கும் எப்படியாவது ஏதாவது ஒரு ரீதியில் தேவை என்பது கண்டிப்பாக இருக்கும், ஹாஜத்துகள் இருக்கும். அந்த ஹாஜத்துகள் நிறைவேற்றப்படுவதற்கான எந்த ஒரு சாத்தியம் இல்லாமல் சந்தர்ப்பமும் இல்லாமல் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த ஒரு அமலை மட்டும் செஞ்சிட்டோம்னா போதும், அந்த தேவைகள் அல்லாஹு தாலா நமக்கு ஏற்றவாறு நிறைவேற்றி தந்துடுவான். இப்போ உதாரணத்திற்கு சொல்லுவோம், ஒரு நபர் ஒரு பெண்ணுக்கோ அல்லது மகனுக்கோ கல்யாணம் வைத்திருப்பார், நிக்கா வைத்திருப்பார். அந்த நிக்கா வந்து நல்ல முறையில் நடந்தாகணும், இது ஒரு தேவை. அந்த நிக்காவை நடத்துவதற்கு பணம் வேண்டும், இது ஒரு தேவை. இன்னும் சிலர் உடல்நிலை வந்து நோய்வாயற்று இருப்பாங்க, அதற்கு மருத்துவம் அளிப்பதற்கு, அதற்கு சிகிச்சை அளிப்பதற்கு வந்து பணம் இல்லாமல் இருக்கும், இது ஒரு தேவை. இன்னும் நிறைய தேவைகள் எப்படி நம்ம சொல்ல போனாலும், உதாரணத்திற்கு ஒரு ஜோடி, ஒரு ஜோடி அப்படின்னா ஒரு லவ்வர்ஸ், லவ்வர்ஸ்னால் ஹலாலான முறையில் விரும்பக்கூடியவங்க, ஹலாலான முறையில் விரும்பக்கூடிய ஆண், ஹலாலான முறையில் விரும்பக்கூடிய பெண், இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது நிக்கா செய்து கொள்ளணும் வீட்டில் எல்லாருடைய சம்மதத்தோடு, இப்படிங்கிற ஒரு தேவை இருக்கும். இப்படி என்னென்ன தேவைகள் உலகத்தில் இருக்குதோ, யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அந்த தேவைகள் அனைத்துமே அவங்க நினைத்ததை போன்று நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு அமல் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந்த அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால், இரண்டு ரகாயத் நன்றாக ஒழுவோடு, உடல் சுத்தத்தோடு, உடை சுத்தத்தோடு ஹாஜாத் நஃபில் வந்து தொழுதுக்கங்க. தொழுது முடித்த பிறகு நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ருகளை நீங்கள் ரெகுலராக ஓதுங்க. முதலாவதாக இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம். லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம்.
ஃபஇன் தவல்லு ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்ற இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஒரு முறை ஓதிக்கங்க. பிறகு சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறை ஓதிக்கங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானுர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மவ்லூபி அலைஹிம் வலத்தாலின் ஆமீன். மூன்றாவதாக சூரா பக்கரால இருக்கக்கூடிய ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்தும் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தா அல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த வலா யுஹது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அலீம் என்ற இந்த மூன்று சூறாக்களையுமே, இந்த மூன்று வஜீஃபாக்களையுமே நீங்கள் ஓதுன பிறகு அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடுங்க. என்ன சொல்லி அல்லாட்ட கேட்குறீங்கன்னா, யாரெல்லாம் நான் ஓதிய இந்த திக்ருகள் பொருட்டால், இந்த வஜீஃபாக்கள் பொருட்டால் என்னுடைய ஹாஜத்தை நிறைவேற்றி தாடா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி உரிமையோடு, இன்னும் அல்லாஹ் தருவான்ற நம்பிக்கையோடு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு அமலை மூன்று நாட்கள் செய்து பாருங்கள். நான்காவது நாள் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு சாதாரண மனிதர்கள் செய்த அமல் கிடையாது. பெரும் பெரும் உலமாக்கள், இன்னும் பெரும் பெரும் வலிமார்கள், சஹாபாக்கள் செய்த அமல். இன்னும் எந்த அளவிற்கு ஒரு டாப் பவர்ஃபுல்லான ஒரு வஜீஃபா அப்படின்னு சொன்னால், என்னுடைய ஹசரத்மார்களே பல முறை பல தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்கு பின்பற்றக்கூடிய ஒரு ரகசியமான அமல் தான் இந்த ஒரு அமல். இந்த ஒரு அமலை தான் தாங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கிறேன். ஆக கண்ணியமானவர்களே, தேவை உடையவர்கள் இந்த ஒரு அமலை அனைவரும் செய்து பாருங்கள். யாரெல்லாம் இந்த ஒரு அமலை செய்கிறாங்களோ அவர்களினுடைய ஹாஜத்துகள், அவர்களினுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இன்னும் இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய தமிழை வந்து நான் பின் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை பார்த்தாவது இந்த ஒரு அமலை செய்யுங்க. இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.